அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். சில நிமிட நேரங்களுக்கு முன்பதாக நாங்கள் அகிலம் டிவியில் ஒரு காணொலி பதிவு வெளியிட்டிருந்தோம். ஈரான் இஸ்ரேல் மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருப்பதான செய்திகளை நாங்கள் வெளியிட்டிருந்த சூழ்நிலையில் தற்பொழுது ஈரான் மிகப்பெரிய அளவிலான ஏவுகணை தாக்குதலை இஸ்ரேலுக்குள் நடத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. கிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டதன் பின்னர் ஈரான் நிச்சயமாக ஒரு பதிலடி தாக்குதல் நடத்தும் என எதிர்பார்க்கப்பட்டாலும் திடீரென அமெரிக்காவினுடைய உளவுத்துறை ஈரான் மிகப்பெரிய அளவிலான ஒரு தாக்குதலை நடத்தப் போகின்றார்கள் என எச்சரிக்கை செய்திருந்தார்கள். அவர்கள் பன்னிரண்டு மணி நேரங்களுக்குள் அந்த தாக்குதல் நடைபெறும் என அறிவித்தாலும் கூட அவர்களுடைய அறிவிப்பு வழியாக சில மணித்தியாலங்களுக்குள் ஏற்கனவே குறிப்பிடும் இஸ்ரேலுக்குள் இருக்கின்ற அமெரிக்க தூதரகம், பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி பல நாடுகளினுடைய தூதரகங்கள் அவர்கள் தங்களுடைய ஆட்களை காலி செய்துவிட்டு பாதுகாப்பான அறைகளுக்கும் பங்கர்களுக்குள்ளும் பதுங்கி இருந்தார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருந்தது. இந்த சூழ்நிலையில்தான் ஈரான் இம்முறை அதிகளவான எச்சரிக்கைகள், அதிகளவான அறிவிப்புகளை வெளியிடாது அமைதி காத்து வந்த சூழ்நிலையில் தற்போது மிகப்பெரிய அளவிலான ஏவுகணை தாக்குதலை தற்போது நடத்தியிருக்கின்றார்கள். அதில் பாலிஸ்டிக் ஏவுகணைகள், ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள், பல அதிநவீன ஏவுகணைகளை ஈரான் பயன்படுத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இஸ்ரேலிய அயன்டோம்களினால் இடைமறிக்க முடியாத எண்ணிக்கையில் அதிக அளவிலான ஏவுகணைகள் தற்போது வீசப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள் என சில ஊடகங்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். சில ஊடகங்கள் அஞ்சூறுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. முதல் கட்ட அலையிலே தற்போது எங்களுடைய வாசகர்களுக்காக நாங்கள் ஈரானுடைய தாக்குதல் இஸ்ரேலுக்குள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியை நாங்கள் தற்போது உங்களுக்கு கொண்டு வந்திருக்கின்றோம். அடுத்து இந்த ஈரானிய தாக்குதல் காரணமாக பல இராணுவ இலக்குகள் அங்கே இலக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. அயன்டோம்களினால் இடைமறிக்க முடியாத நிலையில் பல இராணுவ தளங்கள் நேரடியாக தாக்குதலுக்குள்ளாகி இருக்கின்றது என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. இராணுவ தளங்கள், இராணுவ காவலரண்கள், அது ஜெருசலேம் நகரம், டெல் அவிவ் நகரம், மேற்கு கரை வரை ஈரானுடைய ஏவுகணைகள் வீழ்ந்து வெடித்திருக்கின்றன என்ற செய்தி மிக முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக டெல் அவிவ் நகரில் மிக முக்கியமான இராணுவ தளங்கள் மீது ஈரானியுடைய ஏவுகணைகள் பாரிய அளவில் வீழ்ந்து வெடித்திருக்கக்கூடிய செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. இவர்களுடைய இடை மறிப்புகளை கடந்து பல ஏவுகணைகள் மிக பெரும் சேதங்களை இஸ்ரேலுக்குள் ஏற்படுத்தியிருப்பதாக சொல்லப்பட்ட சூழ்நிலையில் இதற்கு முன்பு டெல் அவிவ் நகரத்தில் தான் ஈரான் தாக்குதல் காரணமாக சைரன்கள் ஒலிக்கவிடப்பட்ட சூழ்நிலையில் தற்போது இஸ்ரேலின் உடைய மிக முக்கியமான டெல் அவிவாக இருக்கலாம், ஜெருசலேமாக இருக்கலாம், பல நகரங்களில் சைரன்கள் ஒலிக்க விடப்பட்டு கொண்டிருக்கின்றன என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. குறிப்பாக பாலஸ்தீனத்துக்கு மேலாக ஈரானிய ஏவுகணைகள் சென்ற போது அங்கு இருக்கக்கூடிய மக்கள் ஆரவாரம் செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் கூட வெளியாக இருக்கின்றன. அந்த பதிவுகளையும் நாங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் சேனலில் பதிவேற்றுகின்றோம், நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஈரானினுடைய பாலிஸ்டிக் ஏவுகணைகள் பதினான்கு நிமிடங்களில் குறிப்பாக இஸ்ரேலை வந்தடையும் என அமெரிக்கா தெரிவித்திருந்தாலும் கூட ஈரான் ஏவி இருக்கக்கூடிய கெப்பசோனிக் ஏவுகணைகள் சில மூன்று நிமிடங்களுக்குள் இஸ்ரேலை துல்லியமாக தாக்கி இருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. இம்முறை ஈரான் பாரிய அளவிலான எச்சரிக்கைகளோ அல்லது அறிக்கைகளையோ விடாமல் திடீர் தாக்குதலை நடத்தியிருப்பதால் இஸ்ரேலுக்குள் இழப்பு மிக கடுமையாக இருக்கலாம் என அஞ்சப்படுகின்றது. இதுவரை ஈரானின் தாக்குதல் ஆரம்பித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள் ஏவப்பட்டிருக்கின்றன. இஸ்ரேலினுடைய அயன்டோம்களினால் இடைமறிக்க முடியவில்லை. பல இராணுவ தளங்களும் இராணுவ காவலர்களும் மிகப்பெரிய அளவில் சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதைவிட அவர்கள் குறிப்பாக சில இலக்குகளை, இராணுவ இலக்குகளை ஏடிஎம்எஸ் வழிகாட்டப்பட்ட ஏவுகணைகள் மூலம் தாக்கி இருக்கின்றார்கள் போன்ற பல விடயங்கள் தற்போது வெளியாக இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் ஈரானிய தாக்குதல் இஸ்ரேலுக்குள் ஆரம்பித்திருப்பது இஸ்ரேல் முழுவதும் மிகப்பெரிய ஒரு நடுக்கத்தையும் மிகப்பெரிய அளவிலான ஒரு சிக்கலையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. இஸ்ரேல் முழுவதும் ஏறக்குறைய ஸ்தம்பித்திருக்கும் இந்த சூழ்நிலையில் அஸ்கலோன் நகரில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு இராணுவ தளம் ஈரானிய தாக்குதலில் அளிக்கப்பட்டிருப்பதான செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. அடுத்து இந்த ஈரானிய தாக்குதலில் இதுவரை நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளின் முதலலையை ஈரான் ஏவி இருப்பதான செய்திகள் வெளியான சூழ்நிலையில் அடுத்து நாங்கள் அடுத்து வரக்கூடிய தொடர்ச்சியான காணொலியில் ஈரானிய தாக்குதல் இஸ்ரேலுக்குள் எவ்வாறான பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கின்றது, எவ்வாறான அழிவுகளை ஏற்படுத்தியிருக்கின்றது, அடுத்த கட்டம் ஈரான் இஸ்ரேல் யுத்தம் இடம்பெறுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றதா போன்ற செய்திகளை உங்களுக்கு வருவதற்கு கொண்டு வருவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் ஒரு காணொலியில் தொடர்ச்சியாக சந்திப்போம். நன்றி.